வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று பார்த்தீங்கன்னா ஆதாரையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணாத காரணத்தினால அதிகப்படியான வரியை வசூலிக்கப் போவதாக வருமான வரித்துறை தெரிவிக்கப்பட்டதாக செய்தித்தாளில் வந்தவையை பற்றி விவரங்களை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஆதாருடன் பான் கார்டு இணைச்சாச்சா அதிகப்படியான வரியை பிடிக்க போகிறாங்க வருமான வரித்துறை முக்கிய அட்வைஸ். இது சம்பந்தமாக Oneindia செய்தித்தாளில் வரப்பட்டவை தான். சென்னை வருமான வரித்துறையின் சட்டப்படி வரி செலுத்துவோர் கண்டிப்பாக பான் கார்டு மற்றும் ஆதார் கார்டை இணைத்து வைத்திருக்க வேண்டும். இதனை செய்யாவிட்டால் ஆபத்து காத்திருக்கிறது என்று வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. இவை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்தித்தாளில் வந்தவை தான் இது. அதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது என்னென்னா, நம் நாட்டில் முக்கிய ஆவணங்களாக ஆதார் கார்டு மற்றும் பான் கார்டு உள்ளன. இந்த இரண்டு கார்டுகள் இன்றி ஏறக்குறைய அரசின் எந்த சேவையையும் பெற முடியாது என்ற நிலை உருவாகி உள்ளது. மேலும் சிம் கார்டு வாங்குவதற்கும் ஆதார் பான் கார்டுகள் தேவையாக இருக்கிறது. இதனால் நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஆதார் கார்டு பான் கார்டு வைத்திருப்பது மிக முக்கியமாகும். இதில் பான் கார்டை வருமான வரித்துறை வழங்குகிறது, ஆதார் கார்டை யுஐஏஐ வழங்கி வருகிறது. அதேபோல் வருமான வரி செலுத்துவதற்கும் ஆதார் பான் கார்டுகள் முக்கியமான ஆவணங்களாக உள்ளன. அது மட்டுமின்றி ஆதார் கார்டுடன் பான் கார்டை கட்டாயம் இணைத்து வைத்திருக்க வேண்டும் என்று வருமான வரித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வருமான வரித்துறையின் நூற்றி முப்பத்தி ஒம்பது ஏ ஏ சட்டப்பிரிவு என்பது வரி செலுத்தும் அனைவருக்கும் ஆதார் கார்டு விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என்பதை உறுதி செய்கிறது. அதேபோல் ஆதார் பான் கார்டை ஒன்றாக இணைத்து வைத்திருக்க வேண்டும் என்பதை வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. இதற்கான கால அவகாசம் என்பது மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதியுடன் முடிவுக்கு வந்தது. தற்போது ரூபாய் ஆயிரம் அபராதம் செலுத்தி ஆதார் பான் கார்டை இணைக்கலாம். இதனை வரி செலுத்துவோர் கட்டாயம் செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி ஆதார் பான் கார்டு ஒன்றாக இணைக்காமல் விடும் வரி செலுத்தும் மாத சம்பளதாரர்களுக்கு இரட்டிப்பு இழப்பு ஏற்படும். அதாவது ஆதார் பான் கார்டு இணைக்க ரூபாய் ஆயிரம் அபராதம் மட்டுமின்றி டிடிஎஸ் பொருத்தும் விகிதத்தில் அதிகப்படியான வரித்தொகை என்பது பிடித்தம் செய்யப்படும். இதனால் ஒருவேளை ஆதார் பேன் இணைப்பு செய்யாவிட்டால் அதிக வரி செலுத்த நேரிடும். இதனால் அபராதம் பிளஸ் அதிக வரி செலுத்துவது என இரட்டிப்பு பண இழப்பை சந்திக்க நேரிடும். அது மட்டுமின்றி பான் கார்டு என்பது செயல்படாமல் போக வாய்ப்புள்ளது. இருப்பினும் இதில் சிலருக்கு விதிவிலக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் ஜம்மு காஷ்மீர், அசாம், மேகாலயா மாநிலங்களில் வசிப்போர் சூப்பர் சீனியர் சிட்டிசன் என அழைக்கப்படும் எண்பது வயதுக்கும் மேற்பட்டவர்கள் மற்றும் நம் நாட்டில் குடியுரிமை அல்லாத வரி செலுத்துவோர் உள்ளிட்டவர்களுக்கு இதிலிருந்து விலக்கு வழங்கப்படுகிறது. இப்படி செய்வதன் மூலம் ஏழு முதல் முப்பது நாட்களில் ஆதார் கார்டு, பேன் கார்டை இணைத்து விடலாம். மேலும் அனைத்து வகையான டிடிஎஸ் விவரங்களும் விண்ணப்பம் டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸ்ஸில் தெரிவது மட்டுமின்றி வருமான வரி ரிட்டர்ன் தாக்கல் செய்யும் போது அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் ஆதார் பேன் கார்டு இணைப்பை ஒவ்வொருவரும் ஆன்லைன் மூலம் செய்ய முடியும். இதற்கு வருமான வரி இணையதளம் செல்ல வேண்டும். அங்கு இடதுபுறத்தில் உள்ள கிளிக் லிங்க் என்பதை கிளிக் செய்து லிங்க் ஆதார் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பிறகு பேன் மற்றும் ஆதார் நம்பரை பதிவிட்டு கிளிக் செய்ய வேண்டும். அதன் பிறகு அபராதம் குறித்த உங்கள் கட்டண விவரங்கள் சரிபார்க்கப்பட்டன என்று ஒரு பாப்அப் மெசேஜ் வரும். அதன் பிறகு பான் ஆதார் இணைப்பிற்கான கோரிக்கையை சமர்ப்பிக்க கண்டினியூ பட்டனை கிளிக் செய்து விவரங்களை கொடுத்து லிங்க் ஆதார் என்பதை கிளிக் செய்தால் பதிவு செய்யப்பட்ட செல்போன் எண்ணுக்கு ஓடிபி வரும். அவ்வளவுதான். பான் ஆதார் அட்டையை இணைப்பதற்கான உங்களது கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு விடும். இதை செய்ய தெரியாவிட்டால் பான் கார்டு மையம், கம்ப்யூட்டர் சென்டர்களுக்கு சென்று பான் ஆதார் இணைப்பை மேற்கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்கது என்று செய்தித்தாளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான லிங்கையும் உங்களுக்கு நான் இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.